மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஐயா சாகித்ய அகாடமி வென்ற எங்கள் ஐயா பூமணி ஐயா அவர்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். தம்பி பரதன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இந்த மாதிரி நான் பரதன் பேசுகிறேன், சொல்லுங்கள் தம்பி. என்ன சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி பொன்னாண்டி அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிக்கணும் சார், பூமணி ஐயா அவர்களுடைய ஒரு சிறுகதை இது. எனக்கு வந்து சில விஷயம் ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்க சாண்டில்யன், அப்புறம் வந்து மோகினி ஜெகசிற்பியன், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்க்க போனீங்கன்னா கரிசல் காட்டப்பட்டி அப்படின்னாக்க எனக்கு தெரிந்து எவ்வளோ பேர் எழுதியிருக்கலாம், ஆனால் ரெண்டே பேர் தான். ஒன்று கி ராஜநாராயணன் ஐயா அவர்கள், இன்னொன்று பூமணி ஐயா அவர்கள். அவங்களுடைய பல நாவல்கள் நான் படிச்சிருக்கேன். நான் கேட்ட உடனே ஐயா நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்கேன், ரைட் நான் வந்துடுறேன். நேராக போனோம். முதல்ல போனோன்னு ஐயா வீட்டுக்கு போய் ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு பேசல பேசும்போது அவர் ஐயா சொன்னார், அந்த மாட்டுக்கொட்டகையிலேயே படுத்து தூங்கினேன், அந்த திண்ணையிலேயே படுத்து தூங்கினேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு ஏசியை போட்டு நல்ல ஒரு பெட்டு போட்டு படுத்து தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி வந்து அந்த கிராமம் மிகவும் எனக்கு பிடித்திருந்தது. அந்த மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் நேரம் அப்படி தூங்கிட்டு எழுந்து அப்புறம் நைட்டு. அப்போது இந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. உயிரோட்டமான ஒரு கதையில் நடிப்பது நாம் நம்மை வந்து நம்முடைய உயிரை செம்மைப்படுத்திக் கொள்வது, நம்முடைய நடிப்பை இன்னும் கொஞ்சம் நாம் வந்து கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. இல்லை, அவர் தம்பி தயாரிப்பாளர் வெற்றி அவர்கள் சொன்னாங்க வந்து இந்த மாதிரி எம்.எஸ்.பாஸ்கர் சார் நடிக்கிறான்னு. நம் என்ன கேட்டார், பட்ஜெட் என்ன கிடையாது. அதாவது ஆதாயத்துக்காகவும் நடிக்கணும், ஆத்ம திருப்திக்காகவும் நடிக்கணும். அந்த மாதிரி ஆத்ம திருப்திக்காக நடித்த பல படங்களில் இந்த கசிவு அப்படிங்கிற ஒரு படமும் ஒரு இது. இது வந்து ஆக்சுவலாக இப்போ ஐயா சொன்னாங்க, வெப்பம் குளிர் மழையில் வந்து நான் இதே மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு. இந்த கேரக்டர் வந்து உரு உருவ பொருத்தம் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கால்கள் வளைந்த மாதிரியான ஒரு கேரக்டர். இதில் வந்து கொஞ்சம் சின்ன வயசில் கட்டுமஸ்தாக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே தனியாக இருக்கும்போதெல்லாம் இருக்கிறாரு. அந்த இன்னொரு காவல்காரரை கூப்பிட்டு வந்து அவர் பேசும்பொழுது இந்த மாதிரி ஏழு பிள்ளைங்களை பெற்றோம், எல்லாத்தையும் மண்ணுக்கு கொடுத்தோண்டா அப்படிங்கும் பொழுது சொன்ன மாதிரி இறந்த பிறகு வந்து நரகத்துக்கு போகிறது சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த நரகம் சொர்க்கம் இது எல்லாமே இங்கே தான். எல்லோருக்கும் வந்து மனசுக்குள்ளே வந்து ஏதாவது நம்ம வந்து சிறு வயதில் அறிந்தோ அறியாமலோ பல தவறுகள் செய்திருப்போம். அது கடைசி வரை உறுத்து கொண்டே இருக்கும். அதற்கு நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். தவறுதல் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி இந்த பொன்னாண்டி அப்படின்றவர் கடைசியில் வந்து அவருக்கு நினைவு தப்பிய நிலையில் அவர் அவர் செய்த பாவத்தை சொல்லவில்லை. அவரது ஆன்மா இவ்வளவு நாட்கள் அனுபவித்த தண்டனையை அதை குறைத்து கொண்டு அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்காக அது சிறுவயதில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக இந்த கூட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். மேக்சிமம் தவறு செய்யாமல் இருந்து விடலாம். இந்த மாதிரி வந்து இனிமேல் யாரும் உருவாகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் கற்கால மனிதர்கள் காலத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும் இல்லை, இன்னும் எவ்வளோ நாளானாலும் வந்து புண்ணியவான்களும் உருவாவார்கள், பாவிகளும் உருவாவார்கள் அப்படிங்கிறது தான். எல்லாருமே வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து திருந்திட்டாங்கன்னாக்கா அப்புறம் நாட்டில் ஏன் இவ்வளோ குற்றம் நடக்குது? நடந்துக்கிட்டே தானே இருக்குது. இப்போ மின்காலத்திலெல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து குற்றவாளிகள் பெருகுகிறார்கள். ஒரு அரசாங்கமும் எவ்வளவுதான் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸை போட்டால் தடுக்க முடியும்? அந்த மாதிரி இல்லை. ஒரு பொன்னாண்டி எப்போவோ செய்த ஒரு தவறு, அது அவர் மனதை வந்து போட்டு கொண்டுக்கிட்டு இருந்திருக்கு. கடைசியில் அவர் சொன்னார், போனார். அந்த மாதிரி ஒரு அருமையான கேரக்டர். எனக்கு வந்து தினமும் போய் வந்து கேமராவுக்கு முன்னாடி நிற்கணும், ஷூட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேராசையெல்லாம் எனக்கு இல்லை. நல்ல நல்ல கேரக்டர்களாக இந்த மாதிரி வந்து எனக்கு தாருங்கள், என்னுடைய நடிப்பை இன்னும் நான் மெருகேற்றிக் கொள்வதற்கு எனக்கு உதவி புரியுங்கள் அப்படின்னு எல்லா விதமான தயாரிப்பாளர்களையும் இயக்குநர்களையும் நான் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். தம்பி வரதன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த கதையை வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார். வந்து டெய்லி வந்து சொல்லி காலையில் இந்த மாதிரி லொக்கேஷனுக்கு காலங்காலத்தால் போயிடுறது, ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் போயிடுறது. அதே மாதிரி தம்பி ஒளிப்பதிவாளர் முருகன் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர், இயக்குனர். அதே மாதிரி வந்து தம்பி மியூசிக் போட்ட தம்பியும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார்கள். ஐயா அவர்களுடைய எழுத்துக்களை பேசி நடித்தது எனக்கு நிச்சயமாக இது ஒரு தேசிய விருது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பெரியவர்கள், மிக அனுபவஸ்தர்கள், மிக திறமையானவர்கள், அற்புதமான எழுத்தாளர்கள், அவர்களுடைய எழுத்துக்களை நாம் பேசுவது, பேசி நடிப்பது அப்படிங்கிறது வந்து நம்முடைய இதயத்திற்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி வந்து ஐயா கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி வந்து சிறுகதைகளாக எழுதுங்க தம்பி, நீங்கள் அடிக்கடி டைரக்ஷன் பண்ணுங்கள் வரதன், அடிக்கடி என்னை கூப்பிடுங்க, ஒழுங்காக நடிப்பேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளோ நேர்மையாக இருப்பான்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் அந்த படத்தில் பணத்தெல்லாம் நான் தான் வச்சுருப்பேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், ஆனால் என்கிட்ட தான் பணத்தை சார் கொடுத்து வச்சுருப்பாங்க. மேனேஜர் வந்து வவுச்சர் போட்டு கொடுத்தாருன்னா நான் தான் பணம் எடுத்து கொடுப்பேன். ஒரு மஞ்சள் பையில் தான் பணம் வச்சுருப்பேன். அதுவும் குறிப்பாக இளையராஜா அந்த ஆர்ஆர் தேட்டருக்கெல்லாம் போனோன்னா என்னை வந்து ஒரு கேஷியர் நினச்சிட்டு இருந்தார் ராஜா சார்லாம். அது என்ன நான் போனாலே அந்த பையன் பார்ப்பார் எட்டி ராஜா சார். அப்புறம் தான் அவருக்கு நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்னே தெரியும். அப்போ நான் வந்து நான் அவங்க வவுச்சர் போட போட நான் தான் கொடுப்பேன். எவ்வளோ பட்ஜெட்னு எனக்கு தெரியல. ஆனால் கடைசியாக அந்த படம் முடிந்த பிறகு சார் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா நடிகர்கள் டெக்னீஷியன் எல்லாத்துக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, அதுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, அதை கொடுத்துட்டாங்க. செலவு முடிஞ்சிருச்சு, காப்பி எடுத்தாச்சு. பேலன்ஸ் பணம் இருந்ததுல்ல, அதை கொண்டு போய் என்எஃப்டிசிக்கிட்டே கொடுத்துட்டார். இது வந்துங்க உலகத்திலே நடக்காத ஒரு விஷயம். எனக்கெல்லாம் பல நடிகர்கள் அந்த டைமில் யோ அதை எங்கள்கிட்ட பிரிச்சு இல்லையா தந்திருக்கணும், இவர் ஏன் ஏன் என்எஃப்டிசிக்கிட்டே கொடுத்துட்டாரு அப்படின்னும் போது சார் வந்து ச அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது சொன்னது என்னன்னா, இல்லைப்பா நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் ஒருத்தவங்களுக்கு, அந்த பணத்தை ஃபுல் செட்டில் பண்ணிட்டோம், பேலன்ஸ் பணத்தை நம்ம திரும்பி என் அந்த நிறுவனத்துக்கிட்ட தான் நம்ம கொடுக்கணும், நம்ம எப்படி திரும்பி பிரித்து தர்றது, அது வந்து அறமா இருக்காதுப்பா, தப்பாயிடும் அப்படின்னு திருப்பி கொடுத்துட்டவர் தான் பூமணி சார். என்னன்னு கேட்டால், ஒரு படைப்பாளன் ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்திற்கும் தனக்கும் ஒரு ஒரு இடைவெளி இருக்கக்கூடாது, அது வந்து பக்கத்தில் இருக்கும், அவனாக இருக்கணுன்றதுல ரொம்ப அந் அந்த டைம்லேயே நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்ட இடம் அது. நம்ம பாலா இப்போ அதை பற்றி சொல்லும்போது அவரை பற்றி இதை சொல்லணும்னு நினச்சேன். நன்றி. சாரி.
தமிழாசிரியர் திரு கஸ்தூரி அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து வெற்றி. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து யாரோ என்னோடய நம்பர் அவர்கிட்ட கொடுத்து பேச சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பேசினார். இந்த படம் வந்து நீங்கள் பாருங்கள், நான் படம் பார்க்குறேன் சார், படம் பார்த்துட்டு சொல்கிறேன் என்ன பண்ணான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர்கிட்ட. படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் சொன்னேன், இல்லைங்க இது வந்து இது என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், முதல்ல ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு காட்சி அமைச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் போட்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவோம், ஜியோ மாதிரியான பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணுவோம், ஓடிடி ப்ளஸில் ரிலீஸ் பண்ணுவோம், அமேசானில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோன்னா ரொம்ப ஆர்வமாக அவரும் அந்த இயக்குனரும் வந்து கொலாபரேட் ஆகி கடை கடன்னு வந்து நல்லா நடந்துருச்சு.
இந்த படம் எனக்கு க- நான் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓடிடியில் பார்க்குறேன், எங்கள் ஓடிடிக்கு போகிறதுக்காக பார்க்குறேன், டிஸ்ட்ரிபியூஷனுக்காக படம் பார்க்குறேன், நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப சிறிய படங்கள் தான் வந்து நமக்கு படம் பார்த்தோம்னா சின்னதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் வெக்கை நாவல் படிச்சுட்டு அது படமாக பார்க்கும்போது எனக்கு நாவல் கொடுத்த பாதிப்பு வந்து படமாக இல்லைன்றது எனக்கு ஒரு ஒப்பீனியன் வந்து இருந்துச்சு. ஏன்னா அது வெக்கை படிக்கும்போது கிடைச்ச ஒரு எமோஷன் வந்து எனக்கு படத்தில் இல்லை, அது சினிமாவாக இருந்துச்சு, அது வேறு. இந்த நாவ இந்த கதையை நான் படிக்கலை. இந்த கதை படி இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங் என்று வர ஆரம்பிச்சிது. எல்லார் மனிதனுக்குள்ளேயே ஒரு பிளாக் பேஜ் இருக்குன்றது உண்மை தான். அந்த பிளாக் பேஜ் இல்லாமல் நடிச்சிட்டு இருக்குன்றது உண்மை தான். எனக்கு இந்த படம் பார்த்த உடனே ஞாபகம் வந்தது என்னுடைய தாத்தா தான். ஒரு நாள் திடீர்னு ஒரு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும், திடீர்னு கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்த உடனே அவர் வந்து எழுந்துக்கவே இல்லை. தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கண்டினியூஸாக பேசிகிட்டே இருந்தார். கண்டினியூஸாக பேசிகிட்டே இருந்தார் பேசிகிட்டே இருந்தார். அவர் பேச்சை நான் உன்னிப்பு கவனித்து பார்த்தா பல பெயர்கள், பல சம்பவங்கள், இது எல்லாத்துலேயும் தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி நம்ம ஏதாவது ஒன்றத்தை கனெக்ட் பண்ணால் ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது. உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் கேட்டிங்கன்னா இந்த விஷயத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் கனெக்ஷன் ஆகுது. ஏதோ அவர் மண்ட மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் அவரோட கசிவாக இப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது. எங்கள் தாத்தா வந்து அந்த டைமில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், என்ன பாவம் போகிற நேரத்தில் இந்த மனுஷன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு. அது கஷ்டம் இல்லை, அவர் பெரிய ரிலீவ் ஆகிட்டு சந்தோஷமாக போகிறாருன்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவர் மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை விஷயமும் கசடுகளும் கசிந்து விட்டது. அவர் என்னென்னலாம் பேசணும்னு நினச்சாரோ ரெண்டு நாள் கண்டினியூஸாக பேசிட்டு ரெண்டாவது நாள் நைட் செத்து போயிட்டார் அவர். என்ன இந்த படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நேரம் வந்து நான் எதுவுமே யோசிக்கவே இல்லை. இப்போ கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தேன். யூஸ்வலாக வந்து அந்த டேரக்டரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசுவேன், இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இது வந்து இந்த நல்லா இருக்கு நல்லா இல்லாதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மனிதனும் படம் பார்க்கும்பொழுது அவனுக்குள்ள ஒரு சின்ன எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம் இருக்குது. அதே போல் அந்த மனிதனே ஒரு பிளாக் பேஜஸ் வச்சுருப்பான் எல்லாருமே. இப்போ ஒரு சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிளாக் பேஜ் சொல்லியிருக்காரு, அவருக்குள்ளே இன்னும் நிறைய நிறைய இருக்கும். ம் நம்ம ஃபுல்லாகவே பிளாக் பேஜ் தான், வெளியில் வெயிட்டே கிடையாது நம்மளுது. அதனால் நான் தான் பிளாக், தனியெல்லாம் சொல்லணும் அதை வேறு. ம் அதனால் இந்த படம் வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதில் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த இந்த படத்தை அதுக்கு முக்கியமாக இந்த படம் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வரதனை கூப்பிட்டு பேசினேன். இந்த படம் வந்து எப்படி உருவாச்சுன்ற விஷயம் தான் சொன்னார். வெற்றியை வந்து இந்த படம் உருவாகிறதுக்கான காரணம் என்ன சொன்னார். ஐயா மேலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு அன்பின் காரணமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்து இது ஒரு வெப் சீரிஸ் மாதிரி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட முதல் கதை தான் அது. இதோட வெற்றி வந்து அடுத்தடுத்த கதைகளை வந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக இந்த படம் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எம்.எஸ்.பாஸ்கர் சார். அவர் நான் எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக வந்து எந்த படத்தில் அவர் நடித்தாலும் அந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒரு ஒரு கேட்டகரியில் வந்துடும் இல்லையா? இவர் நடிச்சிருக்காருப்பா, அந்த படம் நல்லா இருக்குது. இப்போது நம்ம இவர் இருக்கார், பேர் என்னது, ஒரு ஆர்டிஸ்ட் இப்போ ரெகுலராக நடிச்சிட்டு பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அவர் நடித்தா அந்த படம் ஒரு நல்ல நல்ல கதை இருக்கிற மாதிரி எம்.எஸ்.பாஸ்கர் அந்த படத்தில் இருக்காருன்னா நிச்சயமாக அந்த படம் நல்லாயிருக்கும். அவர் எதுவும் வந்து தப்பான ஒரு கதை செலக்ட் பண்ண மாட்டார். அவருக்கான கரெக்டான போய் கேரக்டர் இருந்தால் தான் பண்ணுவார்னு. இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து அவருடைய நடிப்பு அவ்வளோ கேஷுவலாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதே போல் கிட்டத்தட்ட சிமிலராக ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அந்த வெப்பம் குளிர்னு ஒரு படம் ஒன்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த வயசான கேரக்டர் தான். ஆனால் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த படத்து கேரக்டருக்கும் இந்த படத்து கேரக்டருக்கும் எவ்வளோ வேரியேஷன் இருக்குன்னு. ஏன்னா அதில் ஒரு ஃபன் பார்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் அந்த ஃபன் பார்ட் குறைவாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ள காரணம்ன்றது கிளைமாக்ஸ் வரும்போது நல்லா தெரியுது. ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தார் அந்த பாட்டி. அவங்களும் சுப்பிரமணிய சார் சிவா சொன்ன மாதிரி அவர் பாட்டு சுற்றிட்டு செத்து போயிட்டார். இதுக்கப்புறம் அம்மா அந்த அம்மா படுற படுற பாட்டு இருக்குது பாருங்க, அது ஒரு தனியாக ஒரு கதை எழுதணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து இங்கே படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படத்தை வந்து இயக்கிய நம்ம வரதன், ஒளிப்பதிவு செய்த முருகன், அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. வந்து பேசும்போது தான் தெரியும் அவர் ரொம்ப நண்பர், தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிற நண்பர்னு. உண்மையாகவே எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இன்றைக்கி நைட்டில் இருந்து ஓடிடி பஸ்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இன்னும் சில நாட்களில் வந்து மற்ற மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் ஆதரவு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற தான் அடுத்தடுத்த பார்ட் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓடிடி ப்ளஸ் தளத்தின் சார்பாக திரு சையத் அவர்களை பேச அழைக்கிறேன்.